வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. தெய்வீக வரலாறு, அதிசய கோவில்கள், மறைந்துள்ள ஆன்மீக ரகசியங்களை பகிரும் நமது ஆர்ஜே கிரியேஷன்ஸ் நைன்டி ஃபோர் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் அறிந்து கொள்ளப் போவது தமிழகத்தின் அதிசய விநாயகர் தலம் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில். தமிழ்நாட்டின் சிவகங்கை மாவட்டத்தில் அமைதியும் ஆன்மீக சக்தியும் நிறைந்த பிள்ளையார்பட்டியில் அமைந்துள்ளது இந்த அரிய விநாயகர் திருக்கோவில். இந்த ஆலயம் ஒரே பாறையை செதுக்கி உருவாக்கப்பட்ட அரிய குகை கோவில்களில் ஒன்றாகும். ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலான வரலாறு கொண்ட இந்த ஆலயம் பாண்டியர் காலத்திலேயே முக்கிய வழிபாட்டு தலமாக விளங்கியது. இங்கு காணப்படும் கல்வெட்டுகள் பண்டைய தமிழர்களின் பக்தி, பண்பாடு, வரலாற்றை இன்றும் உயிருடன் பேசுகின்றன. இங்கு விநாயகர் இரு கரங்களுடன் வலது பக்கம் சுழலும் துதிக்கையுடன் அரிய வடிவில் அருள் பாலிக்கிறார். பொதுவாக நான்கு கரங்களுடன் காணப்படுவது விநாயகர் இங்கு மிகவும் எளிய ஆனால் சக்தி நிறைந்த வடிவில் தோன்றுகிறார். கற்பகம் என்பது வேண்டியதை வழங்கும் தெய்வ மரம். அதேபோல் கற்பக விநாயகர் பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றுபவர். பலர் கூறும் அனுபவங்கள் ஒன்றுதான். மனமுருகி வேண்டினால் விநாயகர் வழி திறந்து விடுகிறார். கல்வி, தேர்வு, வேலை, தொழில் முன்னேற்றம் வேண்டி ஆயிரக்கணக்கானோர் இங்கு வருகிறார்கள். திருமண தடை, குடும்ப நலன், சந்ததி பாக்கியம் வேண்டியும் இந்த தலத்தில் பக்தர்கள் வேண்டுகின்றனர். மோதகம், தேங்காய், விளக்கு, எளிய வழிபாடே இங்கு மிகப்பெரிய பலனை தருகிறது. விநாயகர் சதுர்த்தி நாளில் விந்தா ஆலயம் ஒரு தெய்வீக திருவிழா பூமியாக மாறுகிறது. இந்த சந்நிதியில் நிலவும் அமைதி மன அழுத்தத்தையும் கவலைகளையும் கரைக்கிறது. பலர் கூறுவது ஒன்று, இங்கு நிற்கும் சில நிமிடங்கள் மனதிற்குள் ஒரு மாற்றத்தை உருவாக்குகிறது. பாலம் மாறினாலும் கற்பக விநாயகரின் அருள் மாறாமல் தொடர்கிறது. நம்பிக்கையுடன் ஆரம்பிக்கும் எந்த வழியும் விநாயகர் அருளால் நிச்சயம் வெற்றி பெறும். கற்பக விநாயகர் அருள் உங்கள் வாழ்க்கையில் செல்வம், சாந்தி, வெற்றியை அருளட்டும். இப்படியான ஆன்மீக தகவல் வீடியோகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். விநாயகர் துணை.